தூய ஆவியானவரை நோக்கி காலை ஜெபம். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் பிதாவாகிய இயேசுவே, உலகமெங்கிலும் உள்ள, குறிப்பாக போர் யுத்தங்களினாலும் இயற்கை நாசமோசங்களினாலும் தீவிரவாத இயக்கங்களினாலும் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காகவும், தீய இச்சைகளுக்கு பலியாகியவர்களுக்காகவும், மூளை வளர்ச்சி குன்றிய உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்காகவும், தவறான சேர்க்கையில் கைவிடப்பட்டு தூக்கி எறியப்பட்ட பிள்ளைகளையும், கொத்தடிமையாய் வாழும் பிள்ளைகளையும், அன்புக்காக ஏங்கி தவிக்கும் பிள்ளைகளையும், உணவின்றி உடையின்றி தங்கும் இடமின்றி பாதுகாப்பின்றி தெரு ஓரங்களிலும் வீடுகளிலும் வாழும் பிள்ளைகளையும், அனாதை விடுதிகளில் வசிக்கும் பிள்ளைகளையும் உன் அன்பு கரத்தில் கொடுத்து ஜெபிக்கின்றோம். உம்முடைய இரக்கத்தால் பொறுப்பேற்று பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தும். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் நீதி செய்யும் ஆண்டவரே, எழுந்தருளும். திக்கற்ற உம் பிள்ளைகளை மறவாதேயும். உமது பேரன்பினாலும் மகிமையாலும் இரத்தத்தின் வல்லமையாலும் பிள்ளைகளுக்கு நோய்களை நீக்கி மறுவாழ்வு அளித்து காத்தருளும். உமது அன்பின் மேன்மையை உணர்ந்து உமக்கு ஏற்புடையவர்களாக வளர உமது தூய ஆவியால் நிரப்பும். இப்பிள்ளைகளை கவனித்துக் கொள்பவர்களுக்கு வேண்டிய அன்பையும் பொறுமையையும் பலனையும் சகிப்புத்தன்மையையும் அருளும்படி ஜெபிக்கின்றோம். நீங்கள் அப்படி செய்வதற்காக நன்றி கூறுகின்றோம். மூன்று மூன்று நாட்களாக தன்னுடன் இருந்த மக்கள் மீது பரிவு கொண்டு உணவளித்தது போல இன்றைய நாளிலும் உம் மக்கள் மீது பரிவு கொண்டு நோய்களையெல்லாம் குணமாக்கிடவும் பராமரித்திடவும் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தன் பசியை போக்குவதை விட பிறர் பசியை போக்குவது நன்று என்றார் அன்னை தெரசா. தன் சகோதரன் படைப்பினை கவனிப்பதுதான் இறைவனுக்கு தான் செய்கின்ற நன்றி கடன் என்பதை ஏழையில் கண்டார் அன்னை தெரசா. தன்னலத்தையும் வாழ்வையும் இழப்போரால் மட்டுமே நிலை வாழ்வை காத்து கொள்ள முடியும் என்கிறது இன்றைய நற்செய்தி. எங்களுக்கு நீங்கள் செய்யும் வியத்தகு செயல்களை நினைத்து நினைத்து நன்றி சொல்லவும், உமது பெயரை மகிமைப்படுத்திடவும், இறையாட்சியின் விழுமியங்களுக்கு ஏற்ப உம்மை மட்டுமே நம்பி வாழும் பிள்ளைகளாக வாழ உமதருள் தந்து வழி நடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.